அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே இவர்கள் சொர்க்கவாதிதான் என்று நற்செய்தி பெற்ற பத்து சஹாபாக்களை இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எவ்வளோ பெரிய பாக்கியம். ஒன்று அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மூன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவ்வாப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆறு சைது ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்து தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்து ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹு, அல் ஜுபேர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சையது அபு கவாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. பத்து கேட்டிங்கன்னா அபு உபைத் இப்னு சஹ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வரும்போதே சொன்னாங்க, இவங்க பத்து பேருமே சொர்க்கவாதி. எவ்வளோ ஒரு சிறப்பாக அவங்க வாழ்ந்திருப்பாங்க பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.